தமிழ்நாட்டோட புதிய அணைக்கு வந்திருக்கோம், புதிய தடுப்பணை.
கொள்ளிடத்திலிருந்து கடலுக்கு வீணா போகிற பெருமளவு நீர் சேமிக்கப்பட போகுது.
செம பெரிய டேமுங்க. அணைக்கரை, கல்லணை, அதுக்கப்புறம் பெரிய டேம் வந்து இந்த கொள்ளிடத்துக்கு குறுக்க அமைஞ்சிருக்கு. இந்த ராஜன் வாய்க்காலுக்கு தண்ணி போய் அங்கே கீழே பார்த்தீங்கன்னா 3 இது வச்சுருக்காங்க தண்ணி போகிறதுக்காண்டி வழி. அது தண்ணி உள்ளே போயிட்டு அப்படியே ஓவர் ஃப்ளோ ஆகி அங்கே போகும் போல். 1.5 கிலோமீட்டருக்கு மேலே நீளம் கொண்ட ஒரு அணை, 28 மீட்டர் அகலம், போக்குவரத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
நம்ம பார்க்க போகிற அணைக்கட்டு கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் இருந்து சரியாக 11 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த அணையை பார்க்க நம்ம கடம்பூர், ரெட்டியூர், எயிலூர் வழியாக தான் போகிறோம். முழுக்க முழுக்க அழகான கிராமங்கள் சூழ்ந்த அற்புதமான வயல்வெளிகளுக்கு மத்தியில் சாலையில் தான் நம்ம பயணிப்போம். மழைக்காலங்களில் இந்த சாலைகளில் பயணிக்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா இரண்டு பக்கமுமே பசுமையான வயல்களை நீங்கள் பார்க்கலாம். நம்ம இப்போ எயிலூர் கொள்ளிடக்கரையில் தான் இருக்கோம். இப்போ நம்ம கொள்ளிடக்கரைக்கு மேலே தான் ஏறுறோங்க. ஏறி கொஞ்சம் இறங்குனா அப்படியே கொள்ளிடம் தான். எயிலூர் கொள்ளிடத்துலேருந்து நம்ம அடுத்தடுத்து ஆதனூர் அணைக்கட்டுக்கு போய் அங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொள்ளிட ஆறு ஓடிட்டு இருக்குங்க. தண்ணி சீராக போயிட்டு இருக்கு. நம்ம காட்டுமன்னார் கோயில் பக்கத்தில் எயிலூருங்கிற கிராமத்தில் தான் இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஆதனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே மிகப்பெரிய டேம் கட்டிட்டு அந்த டேம் திறக்க போகிறாங்க. பாருங்க, இந்த தண்ணியெல்லாம் காவேரி தண்ணி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2 கரையை ஒட்டிட்டு போச்சு. இப்போ எல்லாம் கடலுக்கு போய் கொஞ்சம் தண்ணி சீராக போயிட்டு இருக்குங்க. தண்ணி திறந்து விட்டு அந்த ஓடினப்ப பார்த்தீங்கன்னா கரைலாம் எப்படி கரைச்சிட்டு போயிருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட அது வரையுமே தண்ணி போச்சு. அவ்வளோ தண்ணி திறந்து விட்டு போச்சு. இங்கேருந்து அங்கே இருக்குது டேம். இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம போகணும். இங்கே டேம் தெரியல. அங்கே போய் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, டேம் அப்டேட்டை பற்றி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஃபுல்லாக கரைச்சிட்டு போயிருக்கு பாருங்க. இதே உடச்சிக்கும் போல் நம்ம சேஃப்டியாக இருக்கணும். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. கொள்ளிடம் ஆற்று கரையிலே உள்ளே இருக்குது சிவன் கோயில் ஒன்று. எய்யலூர் சிவன் கோயில், சொர்ணபுரீஸ்வரர்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போய் பார்க்க. கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பன்னிங்க இருக்குங்க. அது எல்லாம் இந்த நிலத்தை எப்படி உழுப்பறிச்சு வச்சிருக்கு பாருங்க, நோண்டி வாயாலேயே. பெரிய பன்னிலேருந்து சின்ன பன்னி வரையும் நிறையா இருக்குங்க. எப்படி நோண்டி இருக்கு பாருங்க நிலத்தை போட்டு. இந்த புல்லு கிழங்க திங்க வருது போல நோண்டுது பாருங்க. எப்படி போட்டு நோண்டி எடுக்குது நிலத்தை. அங்கே பெரிய பன்னி குட்டியெல்லாம் நோண்டிட்டு இருக்கு. இதுதான் அந்த சொர்ணபுரீஸ்வரர் கோயில், எயிலூர் கொள்ளிடம் கரை, கொள்ளிடக்கரை இது இங்கே இருக்குது. கும்பராசிகளுக்கான ஒரு கோயில்னு சொல்கிறாங்க. பரிகார ஸ்தலம்.
பூட்டி இருக்குது. இப்போது நம்ம அப்படியே மேல் போட்டிங்கன்னா கரை போகிற ரோடு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொள்ளிடக்கரை சாலையில் தான் இருக்கோம். நேராக அணைக்கரையிலேருந்து கொள்ளிடம் வழியாக அப்படியே முட்டும் அந்த கரை ஓரத்துலேயே பயணிச்சுட்டு போகிற சாலை தான். ரோடெல்லாம் கொஞ்சம் வந்து மோசமாக இருக்குது. தார் ரோடு போடல, மண் சாலை போல தாங்க இருக்குது. நம்ம அதுலேயும் நம்ம இதுலேருந்து அப்படியே நேராக வர்றது. இப்போ இந்த ரோட்டில் நம்ம போகலாம் அந்த டேமுக்கு. ரோடு எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆதனூர் இணைப்பு சாலை இருக்குது, கிராமத்து சாலை, வயல்வெளிகளுக்கு மத்தியில் போவோம். நம்ம அதில் போயிட்டு அங்கே போய் டேமில் ஏறிக்கலாம், அப்படியே போகலாம். இதுதான் நான் சொன்ன அந்த ஆதனூர் போகிற கிராமத்து இணைப்பு சாலை. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பசுமையாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. குருவை அறுவடைக்கு தயாராகிட்டு இருக்கு. ரோடு அப்படியே சூப்பராக இருக்குங்க. அந்த ரோடு மோசமாக இருக்கும், இந்த ரோடு பக்காவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம போனால் டேமுக்கு கிட்ட நெருங்கிடுவோம். டேமுக்கு போயிட்டு உங்களுக்கு அப்டேட்லாம் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் இந்த டேம் கட்டுறதுக்காண்டி அந்த ஜெல்லி மண் அதெல்லாம் சேகரித்து கலந்து அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிற வேலை நடக்கிற இடம். ஃபுல்லாக மிக்சிங்கு அதெல்லாம். இப்போ ஓரளவு ஒர்க்லாம் முடிஞ்சு ஆக்டிவாக இல்லை. பார்த்தீங்கன்னா நமக்கு போகிற ரோட்டுக்கு நேராக தான் டேம் இருக்குது. மணல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க, போகணும். இது ராஜன் வாய்க்காலுங்க. தெரியுது உங்களுக்கு டேம் அங்கே தெரிஞ்சிட்ருக்கு, அங்கே போய் பார்க்கலாம். பாருங்க, ராஜன் வாய்க்காலுக்கு எவ்வளோ பெரிய செட்ரு, அங்கே மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
நீங்கள் இப்போ அந்த அழகான அணையோட காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அணை வந்ததுக்கப்புறம் கொள்ளிடத்துலேருந்து கடலுக்கு வீணாக போகிற பெருமளவு நீர் சேமிக்கப்பட போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Adhanur-Kumaramangalam அந்த தடுப்பணைக்கு வந்துட்டோம். செம பெரிய டேமுங்க. அணைக்கரை, கல்லணை, அதுக்கப்புறம் பெரிய டேம் வந்து இந்த கொள்ளிடத்துக்கு குறுக்க அமைஞ்சிருக்கு. செம பெருசு. 2014-15 இந்த திட்டம் அறிவித்து இன்னைக்கு 2024 ஆகுது. திறக்க போகிறாங்க. இன்னும் அஃபிஷியல் டேட் எதுவும் ரிலீஸ் ஆகலை. ஓரளவு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 10% தான் பணிகள் இருக்கும். போய் அடுத்த டேமுக்குள்ளே போய் பார்க்கலாம். செம பெருசுங்க பாருங்க, 1.5 கிலோமீட்டருக்கு மேலே நீளம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டேமுக்கு பக்கத்தில் நிற்கிறோங்க. இப்போ இருக்கிற தண்ணியெல்லாம் செட்டரெல்லாம் திறந்து ஓப்பனில் இருக்கிறதால எல்லாம் போயிட்டுருக்கு. அப்படியே நிறைய பாறைலாம் போட்டிருக்காங்க. அந்த வேலை செய்யும் போது தண்ணியெலாம் அடிச்சுட்டு போய் அந்த சேதம் எதுவும் ஏற்படக்கூடாதுன்னு முன்னாடி நிறைய பாறைகள்லாம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ நீளம், கிட்டத்தட்ட 1600 மீட்டருக்கு மேலே நீளம் கொண்டதுங்க.
போய் நம்ம டேமுக்கு கீழே போய் பார்த்துட்டு வந்துட்டோங்க. டேம் மேலே வந்து இப்போ ரோடு இணைச்சிருக்காங்க, பயணிக்கலாம்னு சொல்லிட்டு 2-3 வெஹிக்கிள்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. அதை பார்த்தோம். நம்மளும் சரின்ட்டு அந்த டேமில் வண்டியை மூலம் போயிட்டு மறுகரைக்கு போயிட்டு வந்துடலாம். போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மண் இப்போ மண்ணால் தான் இணைச்சிருக்காங்க, அதை நம்ம அதை போய் பார்க்கலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யும் போது அந்த வேலையாட்கள் எல்லாம் தங்கியிருந்தாங்க. அதில் பாதி பாதியாக இப்போ இடிச்சிட்டு கொஞ்சம் மட்டும் இருக்குது. பெரிய ஆலமரம் இதில் தான் போயிட்டுருக்காங்க. இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு. நம்ம போய் கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த அணை திறந்து பயன்பாட்டுக்கு வந்தால் 330 மில்லியன் கன அடி வரையும் நீரை சேமிக்கலாம்னு சொல்லி பொதுப்பணித்துறை அறிவிச்சிருக்காங்க. இரண்டு மாவட்ட விவசாயிகள் பெருமளவு காத்துட்டு இருக்காங்க இந்த அணை எப்படா திறப்பாங்கன்னு சொல்லிட்டு. சீக்கிரம் திறந்தா ரொம்பவே நல்லது.
நம்ம இப்போ கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் ஆதனூர் கரையில் ஏறணும். இதோட மறுக்கரை பார்த்தீங்கன்னா அப்போ நாகப்பட்டினம் மாவட்டம், இப்போ பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு வட்டத்தில் உள்ள குமாரமங்கலம் கிராமத்துக்கு போயிட்டு இருக்கோங்க. எல்லாம் மண் வச்சு தான் இணைப்பு சாலை போட்டிருக்காங்க. இந்த டேமை இணைக்கிறது இன்னும் தார் சாலை அங்கே இணைக்கிறதுக்கு போடல, அந்த பணிகள் தான் போயிட்டு இருக்கு போல. லைட்டிங் ஒர்க்கும் சைடில் ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்த போய் பார்க்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆஃபீஸ் போல் வந்து அந்த பில்டிங்கும் கட்டியிருக்காங்க. இதுதான் அந்த கிராமம். இந்த இணைப்பு சாலை ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. ஆதனூர் டேம் முடிச்சுட்டு அப்படியே இந்த சைடு குமாரமங்கலம் கிராமத்து சைடு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ராஜா வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா இணைக்கிறதுக்காண்டி ஒரு இரும்பு பாலம் போட்டிருக்காங்க. அதை போய் பார்க்கலாம். டூ வீலர்ஸ் போகலாம், ஆட்டோ போகலாங்க, அவ்வளோதான். இரும்பு பாலம் சூப்பராக போட்டிருக்காங்க. இரும்பு பாலம், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போட்டிருக்காங்க. இந்த ஆதனூர் டேம் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2014-15 அப்போ முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவங்க தான் அறிவித்தாங்க, இது போல் ஒரு தடுப்பணை கட்டணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதுக்கான ஆய்வுகள்லாம் நடந்து அப்படியே போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எடப்பாடி அறிவித்து கொரோனா லாக்டவுன் சமயத்துலலாம் நல்லா தீவிரமாக வேலை போயிட்டு இருக்கும்போது கொரோனா வந்ததால் கொஞ்சம் அப்படியே பணிகள்லாம் தள்ளி போச்சு. 2021 22 திறப்பாங்கன்னு பார்த்தோம். இன்னைக்கு 24 ஆகுது, இன்னும் திறக்கல. மேபி இந்த வருஷத்தோட இறுதியில் திறந்தா உண்டு, இல்லைன்னா 2025க்கு போயிட வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். அப்படியே இந்த இரும்பு பாலத்தில் போயிட்டுருக்கோம். இந்த ராஜா வாய்க்காலையும் தண்ணி நல்லா ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு. புதுசாக இருக்குங்க இந்த பாலம் பார்க்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டேமுக்கு கீழே இறங்கி போய் பார்க்க போகிறோம். அங்கே நிறைய பேர் மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஃபுல்லாக இந்த கோரை புல் முளைச்சிருக்கு. இதெல்லாம் இந்த வேலை செய்கிறதுக்காண்டி போட்டிருக்காங்க. நல்லா மண் அடித்து சில இடத்துல காங்கிரீட்டும் போட்டிருக்காங்க இந்த ஜாயிண்டிங் ஏற இடத்துலலாம். ஏன்னா பெரிய பெரிய கனரக லாரிகள்லாம் இங்கே வேலை செஞ்சுது. க்ரைனு, புல்டோசர்னு சொல்லிட்டு எல்லாமே பெரிய பெரிய வாகனங்கள் அதுதான் வேலை செஞ்சுட்டு இருந்தது. அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் அமைச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 83 கதவுகளுங்க. பா அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ நீட்டுன்னு சொல்லிட்டு. இங்கெல்லாம் கூட தங்கியிருந்தாங்க. தரெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, கூடாரம் போல் அமைச்சு தங்கி இருந்திருக்காங்க. டேமுக்கு இப்போ பின்னாடி நிற்கிறோங்க. தண்ணி போகிற வழி இந்த செட்ரு அந்த டோர்லாம் தெரியுது பாருங்க. ரொம்பவே பெருசு. அணைக்கரைக்கு அப்புறம் ஒரு பெரிய தடுப்பணை. இதில் வந்து போக்குவரத்தும் பயன்படுத்திக்கலாம். நம்ம அடுத்து போய் அதை அங்கே பார்க்கலாம். தண்ணிலாம் போயிட்டுருக்கு. இது இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக போனதால் எல்லாமே ஓப்பனில் இருக்குது. இல்லைன்னா அதை மூடி செக் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வரும்போது எல்லாமே மூடி இருந்தது. எல்லாம் இப்போ இருக்குங்க. அந்த மோட்டருக்குலாம் கவர் போட்டுட்டாங்க. நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கும்போது அந்த கவர்லாம் போடல. அதையும் போய் நம்ம மேலே அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போதான் கீழேங்க. இது கீழெல்லாம் கட்டும்போது பார்த்திங்கன்னா நீட்டுக்கு மண்ணாலே ஒரு தடுப்பு அமைச்சு அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. தண்ணியெல்லாம் ஒரு சைடாக போகிற மாரி. இப்போ அதெல்லாம் டேம் கட்டி முடிச்சதால இப்போ அப்படியே திறந்து விட்டாங்க. இப்போ இந்த இடத்தெல்லாம் சீர் பண்ணணும். இங்கே பார்த்திங்கன்னா நிறையா ஜல்லிகள்லாம், பெரிய பெரிய ஜல்லிகள்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி கொடுக்கணும். அடுத்த வேலை அதுதான். போய் மேலே போய் நம்ம அங்கே போக்குவரத்துக்கு இந்த லைட் ஃபிட்டிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். டேம் போகிற இடத்துல பார்த்திங்கன்னா நிறையா மீன் கிடைக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பேர் இங்கே மீன் பிடிச்சா நிறையா மாட்டும்னு. அங்கேயும் ஒரு அண்ணன் பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்ருக்காரு. இப்போ எந்த அளவுக்கு மீன் கிடைக்குதுன்னு தெரியல. கரெக்டாக ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நிறையா மீன் கிடச்சிட்டு இருந்தது. இங்கே ஒருத்தர் இப்போ பிடிச்சிட்ருக்காங்க. இன்னொரு அண்ணனும் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க வலையெல்லாம் வச்சுட்டு. பார்த்திங்கன்னா நிறைய ஜெல்லிகள்லாம் கொட்டியிருக்கு. இதெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் நீரோட்ட பாதை. பாருங்க எவ்வளோ ஜெல்லி பா. இதெல்லாம் இப்போ சுத்தம் பண்ணுங்க. டேமு செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பெயிண்ட் பண்ணி திறக்கிற நேரத்தில் இன்னும் செம்ம அழகாக இருக்கும் இந்த வியூலாம் பார்க்க. அங்கே ஒரு காடு போல் இருக்குது, அதையும் போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு காய் பிக்கிறது தண்ணி மேலே ஏறுறது ஏறவே முடியல, மண் சறுக்கிட்டு வருது. அவ்வளோ பெரிய மேடாக இருக்குங்க. கிட்டத்தட்ட 20 அடி உயரத்துக்கு இருக்குது. இந்த டேமுக்கு பக்கத்துலேயே கொள்ளிடக்கரையில் ஏதோ நிறைய ஒரு காடு போல் இருக்குது. ஒரே மரம் வச்சு பார்க்க வில்வ மரம் மாரி இருக்குது. அதான் என்னன்னு தெரில, கிட்ட போய் பார்க்குறோம். நீங்கள் சொல்லுங்கள் வீடியோ பார்க்குறவங்க, இது என்ன மரம் என்ன வகைன்னு. இலைலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. சின்ன செம்மரம் போல் இருக்குது. அதோட காய்கள் இப்படி இருக்குது. ஃபுல்லாக அதுதாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100-200 மரம் இருக்குது. செம்மையாக இருக்குது உள்ளே. இது எதுக்கு வளர்க்குறாங்க, இல்லை கவர்மெண்ட்டா இல்லை தானாக முளைச்சிருக்கா என்னன்னு தெரியல. ஆற்றுப்படுகையில் இருக்குது ஃபுல்லாக அதுதான். வீடியோ பார்க்குறவங்க என்ன மரம்னு சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியலை.
இந்த மரத்தோட தண்டு இப்படி தான் இருக்குது. செம்மரம் போல் இருக்குது அப்படி பார்க்க இலையெல்லாம். ஒரு அணைக்கட்டையோட குமாரமங்கலம் கிராமத்து கரையில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைடு போட ராஜன வாய்க்காலுக்கு தண்ணீர் போகிறதுக்காண்டி இங்கே ஒரு செட்ரு டோர் வச்சுருக்காங்க. அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆதனூர் டேம்லேருந்து மிகப்பெரிய செட்ரு மூலியமாக ராஜன் வாய்க்காலுக்கு தண்ணி போகிறதுக்கான அந்த இடம் இது. நம்ம அங்கே இரும்பு பாலம் பார்த்தோம் இல்லைங்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ராஜன வாய்க்கால ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க. அது பிரித்து அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கட்டை கட்டிட்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதில் தான் தண்ணி போயிட்டுருக்கு, அந்தாண்ட இதில் தண்ணி போகல. இப்போ இந்த ஆதனூர்லேருந்து இந்த ராஜன் வாய்க்காலுக்கு தண்ணி போய் அங்கே கீழே பார்த்தீங்கன்னா 3 இது வச்சுருக்காங்க தண்ணி போகிறதுக்காண்டி வழி. அது தண்ணி உள்ளே போயிட்டு அப்படியே ஓவர் போய் அங்கே போகும் போல், அது போய் அப்படியே சுற்றிட்டு வர போல் பண்ணியிருக்காங்க போல். இந்த இடத்துல தண்ணி மேலேயும் போகும், இதில் தண்ணி விட்டு ஃபுல்லாக திறந்து விட்டா அதுக்கு தண்ணி அப்படியே கீழேயும் போய் போகிற போல். நம்ம குமராட்சி கோப்பாடியில் தண்ணி தொட்டி பாலம் பார்த்தோம்ல, அதே கான்செப்டில் இங்கே கட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே இதோட ஆழத்தை மட்டும் காட்டுறேன் பாருங்களேன். கிட்டத்தட்ட 50-60 அடி உயரத்தில் இருக்கும். அதாவது இங்கே ஆழம், அங்கே தான் இந்த 3 இது தண்ணி கீழே போகிறது, அதுக்கு மேலே தண்ணி போயிட்டுருக்கு பாருங்க. சூப்பராக கட்டியிருக்காங்க. தண்ணி ஃபோர்ஸாக கடமாடை வரையும் போகணுங்கிறதுக்காண்டி இந்த கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்களாம்.
மேட்டூர்லேருந்து வர்ற காவிரி நீரை தடுக்க கொள்ளிடத்தில் அணைக்கரைக்கு அப்புறம் எந்த ஒரு அணைக்கட்டும் இல்லை. அணைக்கரையிலேருந்து வடவாறு வழியாக வீராணேரிக்கும், வடவாறுலேருந்து பல்வேறு கிளை வாய்க்கால்கள் மூலம் விவசாய நிலத்துக்கும் நீர் போயிட்டு இருந்தது. காவிரி நீரோட கடைமடை மாவட்டம் தான் அது நாகப்பட்டினம் தான். நாகப்பட்டினத்தோட கடைமடைக்கு சரியாக காவிரி நீர் போலன்னு பல வருடமாக குற்றச்சாட்டு இருந்தது. இந்த அணைக்கட்டு வர முக்கியமான காரணமே அந்த ஒரு குற்றச்சாட்டு தான். 2014 அன்றைய முதலமைச்சராக இருந்த திரு செல்வி ஜெயலலிதா அவர்களால் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே நாகப்பட்டினம் சைடில் கடைமடை பகுதிகளில் விவசாயம் சரியா பண்ண முடியல, நீர் பற்றாக்குறை காரணமாக. மேலும் இது போதாதுன்னு நிலத்தடி நீர்லையும் உப்புத்தன்மை அதிகமாகி சுத்தமாக விவசாயமே பண்ண முடியல. மேலும் இது போல பல பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு அணைக்கட்டு தீர்வா அமையும்னு சொல்லி மக்கள் பயங்கரமா நம்புறாங்க. இப்போ நம்ம இந்த பக்கம் எல்லாம் பார்த்துட்டு குமாரமங்கலத்திலிருந்து அணைக்கட்டு மேலே ஏற போறோம். தற்போது அணையோட சாலையோட இந்த கிராம சாலையை இணைக்க இரண்டு பக்கம் கட்டைகள் கட்டி மண் நிரப்புறாங்க. இதுல இதுக்கப்புறம் தார் சாலை போடணும். சீக்கிரம் அந்த வேலையை முடிச்சா ரொம்ப நல்லது.
நம்பர் காட்டுறேன் பாருங்க, அங்கே போட்டிருக்காங்க உங்களுக்கு 83ன்னு சொல்லிட்டு. ரொம்ப பெருசுங்க பாருங்க, எவ்வளோ நீளத்துக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இந்த செட்டரோட திக்னஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 இன்ச்சுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இரும்பு இந்த மோட்டரை போட்டு இரும்பு கம்பி மூலியம் இழுக்கிறதுக்கு டோரை. அப்பா எவ்வளோ நீட்டுக்கு செமையாக இருக்குது பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டேமோட ஷட்ரு எல்லாம் இங்கே இருக்குது. அப்படியே நீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 83 ஷட்ரு, அதாவது டோர் திறக்கிறதுக்கு, தண்ணி திறக்க மூடி வைக்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது இந்த லைட்டிங்லாம் ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட டைமிங் செட் பண்ணுற பாக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறது போல் அதுக்கான அந்த பாக்ஸ் வச்சுருக்காங்க. இதுதான் டேமையும் பக்கத்தில் உள்ள கிராமங்களையும் இணைக்கிற அந்த இது டேமு. இப்போ மண்ணு தான் போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே தார் போட்டு அந்த சாலை போடணும். பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. தமிழ்நாட்டோட புதிய அணைக்கு வந்திருக்கோம். புதிய தடுப்பணை, போக்குவரத்தும் பயன்பாடு, தண்ணியை தேக்கி வச்சுக்கலாம். ரொம்ப ஒரு அற்புதமான திட்டம், அற்புதமான ஒரு பணி இங்கே நடந்துட்டு இருக்கு. ரொம்பவே ஒரு அற்புதமான திட்டம், விவசாயிகளோட வரப்பிரசாதம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மோட்ருங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு டோருக்கும் ஒரு பவர்ஃபுல்லான மோட்ரு வச்சுருக்காங்க. அது எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க. நம்ம கொஞ்ச நாளைக்கு வரும்போது எல்லாம் ஓப்பனில் இருந்தது. போன வருஷம் எடுத்தோம், இந்த வருஷம் எல்லாம் கவர் பண்ணி இப்போ ஸ்ட்ரீட் லைட் அப்டேட் பண்ணி போயிட்டு இருக்கு. ஒன்று ஒன்றா முக்கால்வாசி தூரத்துக்கு இந்த லைட்டிங் ஃபிட் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு தான் லைட்டிங் போடணும். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். பஜாஜ் எலக்ட்ரிக்கல்ஸ் சொல்லிட்டு அதுலேருந்து தான் இது பண்ணியிருக்காங்க. லைட்டு இங்கே ஒரு லைட்டு, அதே போல் செட்ரு டேமு அங்கேயும் அந்த மோட்ரு அதுக்கும் ஒரு லைட்டு, ஒவ்வொரு டோருக்கும் 2 லைட்டு வர்ற போல் அது போட்டிருக்காங்க. செம பெருசுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.6 மீட்ரு, அதாவது 1.5 கிலோமீட்டருக்கு மேலே நீளம் கொண்ட ஒரு அணை, 28 மீட்டர் அகலம், போக்குவரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த டேம் மட்டும் கட்டி முடிச்சு பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா இந்த Adhanur-Kumaramangalam, அதாவது கடலூர் மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள இந்த கிராமங்களை சுற்றி உள்ள பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் விவசாய நிலங்கள் பயன்படும். நிலத்தடி நீர்மட்டம் உயருங்கிறது இந்த விவசாயிகளோட நம்பிக்கை. விவசாயம் ஒரு 2 போகம், ஒரு போகம் எக்ஸ்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. கட்டுமான பணியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது என்ன நிலவரம்னு அப்போ தெரியும். இந்த டேமை ஆரம்பித்து கட்ட அடிக்கல் நாட்டின எடப்பாடிக்கு கூட இங்கே கல்வெட்டு இல்லை. நம்ம ஆளுங்க பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செட்லேயும் கல்வெட்டுகள் பண்ணி வச்சுருக்காங்க. நீட்டுக்கு கல்வெட்டு தான், காதல் கல்வெட்டு, எல்லா கல்வெட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. டேமோட ரோட்டில் தான் பயணித்து போயிட்டு இருக்கோம். இந்த லைட்டிங் தான் ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு சைடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி டேமில் லைட் ஃபிட் பண்ணிட்டாங்க. இன்னும் எண்டில் மட்டும்தான் கொஞ்சம் லைட்டிங் ஃபிட் பண்ணணும். போக்குவரத்துக்கெலாம் இந்த வேலை செய்கிறவங்களும் இந்தந்த கிராமத்தில் உள்ள விவசாயிகளும் பைக்கிலலாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கமர்ஷியல் வெஹிக்கிள், அதாவது காரு அது போல் எந்த ஒரு யூசேஜும் அனுமதிக்கப்படலை. ரோடெலாம் போட்டதுக்கப்புறம் தான் அதெல்லாம் பண்ணுவாங்க போல். ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேமு. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டம் பிரிட்ஜு தெரியுது. 4-5 4 தான் ஒவ்வொரு சைட்லையும் 4 லைட்டு அது போல் தான் ஃபிட் பண்ணுற போல் இருக்குது. அதுவும் இன்றைக்கி ஒரு நாளில் அதுவும் முடிஞ்சிடும். ஓவரால் பார்த்தீங்கன்னா 95% எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 சைட்லேயும் ரோடு போட்டு திறக்கிறது மட்டும்தான் பாக்கி.
இந்த இயர் எண்டு திறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ரொம்ப நாள் வெயிட்டிங்கு, பார்ப்போம். இந்த டேம் கட்டும்போது அடிக்கல் நாட்டும் போது கல்வெட்டு வச்சுருக்காங்க, அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடன் கடலூர் மாவட்டம் ஆதனூர் கிராமம் நாகப்பட்டினம், இப்போ மயிலாடுதுறை மாவட்டமாக ஆயிடுச்சு. இடையே பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே 74 3வது மைலில் தலைமதகுகளுடன் கூடிய கதவணை கட்டும் பணி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. பார்த்தீங்கன்னா 5/3/2019, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2024 ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் ஆகுது. இதுதான் டேம் கட்டும் போது வச்ச கல்வெட்டு.
சீக்கிரம் இந்த வேலைகள்லாம் முடித்து 2024ஓட இறுதியிலே இந்த அணையை திறந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நீண்ட நாள் காத்திருப்பு, நீண்ட நாள் கோரிக்கை. இந்த பகுதியில் உள்ள பல்வேறு அரசியல் தலைவர்கள், விவசாய சங்கங்கள், விவசாயிகளோட பல்வேறு நாள் கனவு திட்டம்னே இதை சொல்லலாம். இந்த அணை அமைய பல்வேறு கோரிக்கைகள், பல்வேறு குரல்கள் மூலமாக சட்டமன்றத்திலும் பல்வேறு போராட்டங்களிலும் ஒலிச்சிருக்கு. தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா, அதுக்கப்புறம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இப்படிப்பட்ட அழகான மகத்தான கனவு திட்டத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு அணை வர பாடுபட்ட அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்.